அனைவருக்கும் வணக்கம். thirumavalavan விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களை துணை பொதுச் செயலாளர்லேருந்து நீக்கி 6 மாத காலங்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது இன்னைக்கு பெரிய ஒரு செய்தியாக வந்துகிட்டு இருக்கு. இப்படி சாதாரணமாக பார்த்தா அண்ணன் thirumavalavan அவர்கள் செய்தது ஒரு வகையில் சரி அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு வந்து பேசுகிறாங்க. இன்னொரு தரப்பு வந்து என்ன சொல்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனா வந்து சரியாக தானங்க வந்து செஞ்சுட்டு இருந்தாரு, அவரை ஏங்க வந்து நீக்கினாரு அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவனின் வரலாறு, vijay, விஜயகாந்த் இப்போல்லாம் நம்ம பார்த்தோம்னா சரியாக தெரியும். இல்லை நம்ம வந்து போகிற போக்கில் வந்து பார்த்து இதெல்லாம் வந்து இப்படிதாங்க அரசியல் அதெல்லாம் சாதாரணங்க, ரொம்ப ஜனநாயக கட்சிங்க இது, அது விடுதலை சிறுத்தைகள் பொறுத்த வரைக்கும் அப்போல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு இருந்தால் அந்த பார்வையெல்லாம் மாற்றிருங்க. என்ன அப்படின்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து ஒரு காலத்தை வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சிய கட்சியாக வந்து வந்ததுங்கிறதெல்லாம் உண்மைதான். 99 2000லாம் பல பேர் வந்து இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க. அன்னைக்கெல்லாம் வந்து அவங்க வந்து கொடியேற்றுறதுக்கே முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான காலங்கள் இருந்தது அப்படிலாம் சொல்றாங்கல்ல. அத்தனையும் உண்மை சத்தியம். அது அன்னைக்கு மட்டும் தான் இருந்ததா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு அந்த நிலைமை வந்து பல இடங்கள்ல இருக்கு. யாரால இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. யாரால இருக்கு அப்படின்னு பார்த்தா நீங்க வந்து பார்க்குறவங்க வந்து சொல்லுங்க, சிந்திங்க, எனக்கு சொல்லுங்க, யாரு வந்து இவங்களோட பேரை வந்து போடாமல் இருந்தது? அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க நாங்கள் தான் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளூர் சானவாஸ்லாம் வந்து பேசுறாங்க. யார் போடாமல் இருந்தது? எந்த கட்சி போடாமல் இருந்தது? நீங்க எடுத்துக்கோங்க, நான் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே போல வந்து பல இடங்கள்ல வந்து இவங்களோட கொடிகம்பங்கள்லாம் வெட்டினாங்கல்ல, இப்போ நடந்துச்சுல போராட்டம் சமீபத்தில், அதெல்லாம் யாரு? அதை நீங்க வந்து சிந்திச்சு பார்த்துக்கோங்க. அப்ப கொள்கைக்காக உருவான ஒரு கட்சி கொள்கையை மட்டும் வந்து எடுத்து வச்சு பல ஆண்டுகளா தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு சொன்ன ஒரு கட்சி, எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு எந்த நிலைமையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். என்னத்தை வந்து நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி எப்படி உருவாச்சு? ஒரு தலித்திய அமைப்பாக உருவாச்சு. அப்போ அவங்களோட ஸ்லோகமாக என்ன சொல்றாங்க, அவங்க வந்து அவங்களோட முழக்கம் என்ன வைக்கிறாங்க? அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடிங்கிறாங்க. ரைட்டு, எங்க திமிரி எழுணும், எங்க திருப்பி அடிக்கணும் தெரியணும்ல. இப்போ நமக்கு வந்து இப்போ உள்ள ஆட்களுக்கு அதெல்லாம் வந்து அந்த வரலாறு நமக்கு தெரியணும்ல. எங்கன்னா எங்க வந்து ஒடுக்கப்படுறாங்களோ, எங்க வந்து ஒடுக்கப்படுறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்குறாங்களோ அந்த இடத்துல தான் திமிரி எழணும், திருப்பி அடிக்கணும். நமக்காக ஒருத்தவங்க நிற்கிறாங்கன்னா, உண்மையிலேயே நமக்காக நிற்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட போய் நம்ம திமிரி எழுறது, திருப்பி அடிக்கிறது, அந்த வேலை தாங்க இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னா பல பேர் சொல்லுவாங்க. நானும் அதை தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறேன். ஆதவ் அர்ஜுனா மட்டும்தாங்க இந்த கட்சியில, அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில உண்மையான தத்துவத்தை, அந்த கட்சி சொன்ன தத்துவத்தை இடையில வந்து சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் மட்டும்தான் வந்து தெளிவாக வந்து பேசினாரு. இது அவங்க கட்சிகள்லேயே வந்து பல பேருக்கு தெரியும்.
இப்போ எதிராளிகள் வந்து எப்பவுமே நீங்கள் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லி யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படி இந்த கட்சி தான் வளரணும் அப்படின்னு நினைச்சா அவங்க கட்சி அழிஞ்சு போயிடுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களோட கட்சி வந்து வளர்ச்சி வந்து குறையுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ திமுக வந்து இதெல்லாம் எதிர்பார்க்காது. உங்க கட்சி வந்து நல்லா இருக்கணும், நீங்களாம் வளரணும் அப்படிலாம் வந்து எதிர்பார்க்காது. ஆனா அந்த ஒரு அடிமை விலங்கை வந்து நீங்க வந்து சமூகத்துல உடைக்கிறதுக்கு முன்னாடி தன் மனதுல இருந்து உடைக்கணும். அப்போ தானேங்க வந்து அந்த உண்மையான ஒரு சமூக விடுதலை நமக்கு கிடைக்கும். எதுக்கு எடுத்தாலும் பிஜேபி அந்த மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு பேசிவிட்டு இங்க வந்து முழுமையா திமுக என்ன சொல்லுதோ அதுல இருந்து மாறுறதே கிடையாதுன்னா அது அப்புறம் எப்படி இருக்கும்? நீ என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த அளவு முறையா இருக்குமா என்ன? முறையா இருக்காது. அண்ணன் திருமாவளவன் பல தடவை வந்து இப்படிதான் பண்ணியிருக்கிறாரு. ஒன்றும் இல்லைங்க, 4 பேருக்கு நல்லதுன்னா எது வேணாலும் செய்யலாங்கிற ஒரு அந்த கமல் படத்தோட அந்த டயலாக் இருக்குல்ல, நாயகன் படத்துல அந்த டயலாக் வந்து யாருக்கு பொருந்துமோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அதை வந்து பொருந்தும். யார் அந்த 4 பேர் நான் சொல்லி சிந்திச்சு பார்த்தா இவங்க வன்னியரசு, இவங்க ரவிக்குமார், அண்ணன் திருமாவளவன், ஆளூர் ஷானவாஸ், இன்னும் சில பேர். இந்த ஒரு 4 பேருக்கு வந்து நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன், எது வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்சி எப்படி போகும் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்கணும். இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி நல்லா இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா இருக்கணுங்கிறது தான் நேச சக்தியாகவும் சரி. என்னோட தனிப்பட்ட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊடகவியலாளராக நான் ஒரு பத்திரிகையாளராக நான் பார்க்கும்போது விடுதலை சிறுத்தைகள் முன்னடியோட நம்பகத்தன்மையை வந்து மக்கள் இடத்துல வந்து குறைச்சிக்கிட்டு தான் இருக்கு. அண்ணன் வந்து திருமாவளவன் அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, கட்சியின் கட்டுப்பாட்டை வந்து அதை வந்து நம்பகத்தன்மையை வந்து குலைக்கிற அளவுக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கிறாரு ஆதவ் அர்ஜுன். பல தடவை வந்து அவர் அதெல்லாம் பேசிட்டாரு, அதனால தான் அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் அந்த அறிக்கையில கொடுத்துருக்குறாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த கட்சிக்கு நம்பகத்தன்மை இல்லாம பண்ணாரு அப்படின்னு பார்த்தா, நம்பகத்தன்மை இல்லாம பண்ணது அவங்க சொல்ற அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கெல்லாம் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சது என்னோட பார்வை நான் சொல்றேன், திமுகவுக்கு வந்து என்னப்பா இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே அப்படின்ற எண்ணங்கள் தான் வரும். அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுங்கிறத அண்ணன் திருமாவளவன் சொல்றாரா என்னங்கிறது எனக்கு தெரியல. அப்போ ஒரு கட்சிங்கிறது கொள்கைக்காகயா அல்லது வந்து கூட்டணிக்காகயா அப்படின்னு நம்ம வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ ஏதோ ஒரு கட்சி ஒரு இந்த இந்த பொம்பளை இங்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒரு கட்சி உருவானுச்சு, அந்த இடத்துல வந்து இது போல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா ரைட்டுங்க அப்படின்னு சொல்லிடலாம். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து கொள்கையெல்லாம் சொல்லி வந்த கட்சி இன்னைக்கு இந்த அளவு இருக்குன்னா சரி வராது அப்படிங்கிறதான் சாமானியரா ஒரு அரசியல் நோக்கர்களாக இருந்து பார்க்குற எங்களை மாதிரி உள்ள ஆட்களோட மனநிலையா இருக்குது. இல்லை ஆதவ் அர்ஜுனா வந்து நீங்கள் விளக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு முடிவுக்கு வரும்போது பல பேர் வந்து என்னங்க இது வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு சேர்ந்துருவாரு, ஆதவ் அர்ஜுனா வந்து இப்போ தாவே காலே இப்போ சேர்ந்துருவாரு அப்படிலாம் சொல்லி இந்த பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு இருக்கிற சில பேர் வந்து பேசுறாங்க. ஆனால் நம்ம வந்து அதில் என்ன வந்து சிந்திச்சு பார்க்கணும், நம்ம வந்து உற்று நோக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எத்தனை பேர் வேணாலும் பழி கொடுத்தாலும் பரவாயில்ல, தவறாக புரிஞ்சுக்காதீங்க, பழி கொடுத்தாலும்னா பொறுப்புலேருந்து எடுத்தாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஆனால் திமுக கூட்டணியில வந்து நம்ம வந்து அதுலேருந்து பின்வாங்கிடவே கூடாது அப்படின்னா இது ஒரு என்ன மனநிலை இது? நான் வாயில சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், இது என்ன மனநிலை இது?
ஒரு காலத்தில் வந்து 5 ரூபா காசு கொடுத்தா கம்கடையில் துண்டை வச்சுக்கிட்டு நிற்கிறதும், இப்போ 2 சீட்டு கொடுத்தா அவங்களுக்கு தான் நான் வந்து விசுவாசமாக இருப்பேன்னு சொல்றதும் எது மாதிரியான மனநிலை இது? இந்த மனநிலையில தான் உடச்சி வரணுங்கிறதானே வந்து ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு சொல்றாரு. அதானே நீங்க தானேங்க சொன்னது. அது நீங்க சொன்னதை திருப்பி அவர் சொன்னா வந்து அது சரி வரலங்கிறீங்க. நான் இதுல கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. திராவிடத்தை பத்தி நீங்க என்ன சொன்னீங்க, அதே திருமாவளவன் திருப்பி அடுத்த கொஞ்ச நாள்ல என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டையும் ஒட்டி வந்து ஒரு 41 செகண்ட் ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன் பாருங்களேன். அப்போ இந்த வாய் வந்து எப்பெல்லாம் மாறுது பாருங்க. என்னமோ திமுகவை இவர் தான் வந்து காப்பாத்துறதுக்காக பிறந்த மாதிரியும், இவர் இல்லைன்னா திமுக வந்து அப்படியே கீழே விழுந்துடுற மாதிரியும், சமூக நீதிங்கிறத முதல்ல நம்ம பக்கத்துல இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இப்போ அண்ணன் திருமாவளவனுக்கு என்ன ஒரு நெருக்கடி அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் பேசாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் இருக்காங்க பாருங்க, இந்த ஆளூர் சானவாசு, இந்த வன்னியரசுலாம் என்ன குதி, இதே வன்னியரசு தான் சொல்லியிருக்கிறாரு, நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி அதை கலைஞர் தான் கேட்டாங்கன்னு சொல்லி நியூஸ் 7ல பதிவு பண்ணியிருக்கிறாரு. இப்போ திருப்பி அதெல்லாம் இல்லைங்கிறாரு. ஆனால் அந்த பதிவையும் எடுத்து போட்டு திருப்பி திருப்பி நாங்கள் வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதுலையும் நான் வந்து அந்த பதிவை நான் சேர்க்குறேன் பாருங்களேன். அப்போது இவங்களோட மனநிலையெல்லாம் என்னன்னா, ஒரு காலத்தில் வந்து பிரிண்டிங் மீடியா இருந்துச்சு பாருங்க. அப்போ வந்து ஒரு செய்தி நீங்கள் போட்டுருவீங்க, திருப்பி அடுத்த செய்தியை எடுக்கணும்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும், எடுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாமே தட்டினோம்னா ஒன்னே வந்துடுது. நாங்களாம் வந்து கூகுள் டிரைவ் இது போல டிரைவ்ல எடுத்து வச்சிருவோம். அப்போ சர்வசாதாரணமாக எங்களோட மக்களுக்கு, அதாவது நம்மளோட மக்களுக்கு வந்து இப்போ இவங்க முகத்திரை இவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லி போட்டு கிழிச்சு விட்டஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இன்னைக்கு வந்து கூட்டணியோட அந்த ஒரு இதை முடிஞ்சிடக்கூடாதுன்னு இன்னைக்கு தான் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. 1,75,000 பேர் செத்துட்டாங்க, படுகொலை செய்யப்பட்டாங்க ஈழத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சமயங்கள்ல மேற்கொண்டுங்க இதே திருமாவளவன் அவர்கள் கூட்டணியிலேருந்து வெளியில வரவே இல்லை கடைசி வரைக்கும். அன்னைக்கு இதே திமுகவில் தான் காப்பாற்றிக்கிட்டு இருந்தார், திமுக ஆட்சியை தான் காப்பாற்றுன்னு சொல்லி அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருந்தார். நமக்கு என்னதான் நீங்க வந்து நட்பு சக்தி அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாலும் கூட, நான் வந்து அன்னைக்கே வந்து ஒரு அவரோட பதவி ஆசை அவ்வளவுதான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன்னா, அவர் வந்து எவ்வளோ புரட்சியா பேசுற மாதிரிலாம் பேசலாம், அதெல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. என்ன புரட்சி? இப்பயும் வந்து சேகர் பாபு வந்து பேசும்போது சொல்றாங்களே, நாங்கள் வந்து 200 இல்லை 234 பிடிப்போங்கிறாங்க. சரி, வேங்கை வயல் வருவோம்னு சொல்றீங்களா நீங்க? அதை நீங்க வந்து வற்புறுத்துவாரா அண்ணன் திருமாவளவன் அவர்கள்? அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அதுல இதை இன்னொரு கூடுதலா ஒரு தகவல் நான் ஒன்று சொல்றேன் பாருங்க. vijay வந்து திமுக கூட்டணியை வந்து நம்ம வந்து உடைச்சிடலாம், திருமாவளவன் அவர்கள் வந்து நமக்கு வந்து நிற்பாங்க, அவர் வந்து ஒடுக்கப்பட்டவர், அவர் வந்து உரிமைக்காக குரல் கொடுப்பாரு அப்படிலாம் சொல்லி வந்து அவர் நம்பிட்டு இருந்தாருன்னா அதை அத்தனையும் அழிச்சிட சொல்லுங்க. ஏன் அப்படின்னா, அண்ணன் திருமாவளவனை நம்பி போன யாருமே வந்து உருப்பிட்டதில்லை. அரசியல் ரீதியா நான் சொல்றேன், அரசியல் ரீதியா அவரை நம்பி போனா ஒன்றும் பெருசாலாம் இருந்துராது, ஒன்றும் செய்ய முடியாது.
அவங்க ஒரு 4 பேர் 5 பேர் நம்ம சொன்னோம்ல, அது போல் அவங்க தான் நல்லா இருப்பாங்க. எங்க விஜயகாந்தையே வந்து சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விட்டு வந்தார். ஒன்றும் கிடையாது. விஜயகாந்த் வந்து முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிச்சு வந்தாங்க, அதில் ஒன்றுமே இல்லை. அடுத்த தடவை வந்து சரி ஒரு ஒரு நட்பு சக்தி என்ன அவர் கூட இருந்திருப்பாங்கல்ல, ஆனால் அதெல்லாம் இல்லையே. யாரை எதிர்த்து பேசுனாங்களோ ஊழலை ஒழிக்கணுமா, திமுக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஊழலெல்லாம் வந்து ஒழிக்க முடியாது, அதனால நம்ம திமுகவே இல்லாமல் பண்ணணும்னு சொன்னாங்க. சாராயத்தை ஒழிக்கணுமா, இங்கே வந்து திமுக வச்சுக்கலாம் சாராயத்தெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க அப்படின்னு நான் சொல்லல, அண்ணன் திருமாவளவன் சொன்னாங்க, அந்த பதிவு இருக்கு. இவ்வளதையும் சொல்லிவிட்டு 2016 தேர்தலுங்கிறது விஜயகாந்த் வந்து நாங்கள் உங்களை முதலமைச்சர் ஆக்குவோம்னு சொல்லி அவரை வந்து மனநோயாளியாட்டம் ஒரு மாதிரி நோயாளி ஆக்கி அவரை வந்து அவர் மனச வலையில வந்து அவர் ரொம்ப வழிபட்டு மனசளவில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் மரண தருவாயை வந்து அவர் தழுவும் போது அது போல ஒரு நிலை வந்து யாருக்குமே ஒரு நல்ல மனிதர்கள் கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லி பல பேர் வந்து கலங்குற அளவுக்கு ஏற்படுத்தி விட்ட திருமாவளவன். இன்னைக்கு vijay போய் அதே வண்டியில் ஏறினாருன்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக சரி வராது அப்படிங்கிற புரிஞ்சுக்கோங்க. 1.5 லட்சம் பேர் வந்து செத்தப்பையே வந்து மனம் இறங்காதவர் இந்த திருமாவளவன். அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வந்து மனித சங்கிலி நடத்தினாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் அரசியலில் அந்த ஒரு பொறுப்புல அவங்கள்ட்ட கூடவே இருந்துட்டு தான் இருப்பேன் திமுகவோட, அதை விட்டு நான் வரைய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவர் தான் இதே திருமாவளவன். அப்படியாப்பட்ட ஒரு ஆதவ அர்ஜுனாங்கிற ஒத்த ஆளுக்கா வெளியில் வந்துடுவார்னு நினச்சா அது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றுத்தனமாக போயிடும். அவருக்கு இப்போ உள்ள கண்டிஷன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கெல்லாம் இல்லை, எனக்கு கூட பங்கு மிச்சம் எல்லாருக்கும் சங்குங்கிறதான் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அந்த கட்சி இன்னுமே வந்து அப்படிதான் போயிட்டு இருக்கும். இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து கட்சியிலேருந்து இடைக்கால தடை வந்து அதை நீக்கப்பட்டதுக்கு உண்டான அந்த காரணத்தை இவர் என்னதான் சொன்னாலும் வெகுசன மக்கள் மத்தியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருந்த அந்த நம்பகத்தன்மையை இழந்துட்டார் திருமாவளவங்கிறதான் உண்மை. அதை சொல்றதான் அந்த வீடியோ போட்டேன். நாளைக்கு விஜயை பற்றி ஒரு வீடியோ போடுவோம். நல்லது, நன்றி, வணக்கம்.